திருக்குறள். நூலாசிரியர் திருவள்ளுவர். பால் பொருட்பால். இயல் குடியியல்.
அதிகாரம் 104 உழவு. குறள் எண் 1031. சுழன்றுமேற் பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. சுழன்றுமேற் பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. விளக்கம்: உலகம் பல தொழில் செய்து சுழன்றாலும் ஏர் தொழிலின் பின் நிற்கின்றது. அதனால் எவ்வளவு துன்புற்றாலும் உழவு தொழிலே சிறந்தது. அதிகாரம் 104 உழவு. குறள் எண் 1032. உழுவார் உலகத்தார்க்கு ஆணியர் தாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழுவார் உலகத்தார்க்கு ஆணியர் தாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. விளக்கம்: உழவு செய்ய முடியாமல் உயிர் வாழ்கின்றவர் எல்லாரையும் தாங்குவதால் உழவு செய்கின்றவர் உலகத்தார்க்கு அச்சாணி போன்றவர். அதிகாரம் 104 உழவு. குறள் எண் 1033. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற் எல்லாம் தொழுதுண்டு பின் செல் பவர். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற் எல்லாம் தொழுதுண்டு பின் செல் பவர். விளக்கம்: உழவு செய்து அதனால் கிடைத்ததைக் கொண்டு வாழ்கின்றவரே உரிமையோடு வாழ்கின்றவர். மற்றவர் எல்லோரும் பிறரைத் தொழுது உண்டு பின் செல்கின்றவரே. அதிகாரம் 104 உழவு. குறள் எண் 1034. பலகுடை நீழலும் தங்குடை கீழ் காண்பர் அலகுடை நீழ அவர். பலகுடை நீழலும் தங்குடை கீழ் காண்பர் அலகுடை நீழ அவர். விளக்கம்: நெல் வளம் உடைய தன்னழை பொருந்திய உழவர் பல அரசரின் குடை நிழல்களையும் தம் குடையின் கீழ் காணவல்லவர் ஆவர். அதிகாரம் 104 உழவு. குறள் எண் 1035. இரவார் இரப்பார்க்கொன்று இவர் கரவாது கை செய்தோன் மாலை யவர். இரவார் இரப்பார்க்கொன்று இவர் கரவாது கை செய்தோன் மாலை யவர். விளக்கம்: கையால் தொழில் செய்து உணவு தேடி உண்ணும் இயல்புடைய தொழிலாளர் பிறரிடம் சென்று இரக்க மாட்டார். தம்மிடம் இறந்தவர்க்கு ஒளிக்காமல் ஒரு பொருள் இவார். அதிகாரம் 104 உழவு. குறள் எண் 1036. உழவினார் கைமடங்கின் இல்லை விழைவதொரும் விட்டைமின் பார்க்கும் நிலை. உழவினார் கைமடங்கின் இல்லை விழைவதொரும் விட்டைமின் பார்க்கும் நிலை. விளக்கம்: உழவருடைய கை தொழில் செய்யாமல் மடங்கியிருக்குமானால் விரும்புகின்ற எந்தப் பற்றையும் விட்டுவிட்டோம் என்று கூறும் துறவிகளுக்கும் வாழ்வு இல்லை.
அதிகாரம் 104 உழவு. குறள் எண் 1037. தொடிப்புழுதி கர்சா உணக்கின் பிடித்தருவம். வேண்டாது சால படும். தொடிப்புழுதி கர்சா உணக்கின் பிடித்தருவம். வேண்டாது சால படும். விளக்கம்: ஒரு பலம் புழுதி கால்பலம் ஆகும்படி உழுது காயவிட்டால் ஒரு பிடி எருவும் இடவேண்டாமல் அந்நிலத்தில் பயிர் செலுத்தி செழித்து விளையும். அதிகாரம் 104 உழவு. குறள் எண் 1038. ஏரினும் நன்றால் எருவிடுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. ஏரினும் நன்றால் எருவிடுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. விளக்கம்: ஏர் உழுதலை விட எரு இடுதல் நல்லது. இந்த இரண்டும் சேர்ந்து களை நீக்கிய பின் நீர் பாய்ச்சுதலை விட காவல் காத்தல் நல்லது. அதிகாரம் 104 உழவு. குறள் எண் 1039. செல்லான் கிழவன் இருப்பின் நிலம்புலந்து இல்லாளின் ஊடிவிடும். செல்லான் கிழவன் இருப்பின் நிலம்புலந்து இல்லாளின் ஊடிவிடும். விளக்கம்: நிலத்திற்கு உரியவன் நிலத்தைச் சென்று பார்க்காமல் வாழா இருந்தால் அந்நிலம் அவனுடைய மனைவியைப் போல் வெறுத்து அவனோடு பிணங்கிவிடும். அதிகாரம் 104 உழவு. குறள் எண் 1040. இலமென்று அசைஇ இருப்பாரைக் காணின் நிலமென்னும் நல்லாள் நகும். இலமென்று அசைஇ இருப்பாரைக் காணின் நிலமென்னும் நல்லாள் நகும். விளக்கம்: எம்மிடம் ஒரு பொருளும் இல்லை என்று எண்ணி வறுமையால் சோம்பியிருப்பவரைக் கண்டால் நிலமகள் தன்னுள் சிரிப்பாள். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.